கணேஷா, இது ஒரு மாயப்பூச்சி. அதை நீ ஒருபோதும் திட்டக்கூடாது. நீ கெட்ட வார்த்தை பேசினால் இந்த மாயப்பூச்சி மறைந்து வேறொரு உலகுக்குத் திரும்பிவிடும். ஆனால் நீ சோகமாக இருக்கும் நேரங்களில் இதுவே உனக்கு துணையாக வந்து உதவிடும் நம்பிக்கையான நண்பனாகும்.
அப்படியா? இந்த பட்டாம்பூச்சிக்கு நான் ஒரு பேர் வைக்கணும். ஹம் இனிமேல் இந்த பட்டாம்பூச்சியின் பேர் மீனு. சரி மினி, பாய் பாய். ஹலோ மீன்கள், பாய் பாய். நான் கிளம்புறேன். உங்க டான்ஸு, உங்க ஸ்கூல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மீண்டும் சந்திப்போம். Okay, bye bye. Hello மீன்கள், பை பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன்.
கணேஷ், நீ எங்க போனே? உன்னை நாங்க எல்லாரும் தேடினோம்.
நானா? ம், அது சீக்ரெட். ஆனா இந்த பட்டாம்பூச்சி இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட். சரி ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகுது. நம்ம நாளை மீண்டும் சந்திப்போம்.
இன்னும் கணேஷ காணலையே, காலையிலே போனான். சமையல் வேலை முடிஞ்சாச்சு, அவன் வந்தா அ, சாப்பிட சொல்லலாமே. ஆனா இவங்க அப்பா இன்னும் வரலையே.
ஆமா, நானா வந்துட்டேன்.